இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரங்களை பார்க்குறோம். இன்றைக்கி தங்கம், அதாவது இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு கிராம் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ரூபாய்க்கும், ஒரு பவுன் தங்கம் வந்து ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. நேற்றைய விலையை விட இன்றைக்கி எவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஒரு பவுனுக்கு நானூறு ரூபாய் விலை கம்மியாக விற்கிதுங்க. சரி, இன்றைக்கி ஆபரண தங்கம், அதாவது இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் என்ன விலையில் விற்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் ஒரு பவுன் தங்கம் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. நேற்றைய விலையை கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி பவுனுக்கு நானூறு ரூபாய் குறைஞ்சிருக்கு. நேற்று ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்ற தங்கம் இன்றைக்கி ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகுதுங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் வெள்ளியில் என்ன மாற்றங்கள் இருக்குது, வெள்ளியோட நிலவரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வெள்ளி ஒரு கிலோவுக்கு ஐயாயிரம் ரூபாய் இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபாய் கம்மியாக இருக்குது. தொடர்ந்து தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரங்களை தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள்.